அவருக்கு வந்து சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மனிதர்களில் மாத்திரமல்ல, விலங்குகளிலும் கூட நம்ம இந்த கேரக்டர் மாறுபாடு அப்படிங்கிறத பார்க்கலாம். காரணம் சொல்லி பார்த்தோம்னா கிரக நிலைகள் தான் காரணம். அதாவது ஒவ்வொரு மனிதருக்குமே தனிப்பட்ட முறையிலே அவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸை தீர்மானம் பண்ணக்கூடியது எது தெரியுமா? அவர்களுடைய ஜனன ஜாதகம் என்பதுதான். அவர்கள் பிறந்த நேரத்திலே கிரகங்கள் எப்படி இருந்தனவோ அவர்களுடைய கேரக்டர் என்பது அவர்கள் எந்த லக்னத்திலே உதித்திருக்கிறார்கள், எந்த நட்சத்திரத்திலே அவர்கள் பிறந்திருக்கிறார்கள் என்பதை கொண்டுதான் அவர்களுடைய அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. நம்ம அலுவலகத்திலே கூட பார்க்கலாம், அவர்கள் வங்கியிலே பணியாற்றுபவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு மருத்துவத்துறையிலே பணியாற்றுபவர்களாக இருக்கலாம். ஒரு டாக்டர்ஸ் ஒரு ஜிஹெச்ல போனா கூட எல்லா நர்ஸும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை இல்லையா? ஒரு நர்ஸு பார்த்தா எரிஞ்சு விழுவா, இன்னொரு நர்ஸு பார்த்தோம்னா ரொம்ப அன்பா நமக்கு ஆதரவோட ஊசி எல்லாம் போட்டு விடுவா தெரியுமா? இப்படி எல்லா துறைகளிலுமே இந்த நவ கிரகங்களினுடைய ஆதிக்கத்தினை பெற்றவர்களும் பணியாற்றி கொண்டுதான் இருப்பார்கள். அவருடைய இந்த குணநலன்களை யார் தீர்மானிக்கிறார் சொன்னா அவருடைய அந்த ஜென்ம லக்னம் மற்றும் ராசியினுடைய அதிபதி கிரகங்கள் தான். அவர்களுடைய ஜாதகத்திலே எந்த கிரகமானது வலிமையாக பணியாற்றுகிறதோ அதுதான் அவர்களுடைய குணநலனை தீர்மானிக்கிறது.